الله أكبر الله أكبر.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் அவர்களை முற்றிலும் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள் மீதும், குறிப்பாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து புரிந்து பின்பற்றி அல்லாஹுடைய மன்னிப்பை பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலே ஒன்று கூடியிருக்கிற நம் எல்லா மக்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மதிப்பு மதிப்புக்கு மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களே, அல்லாஹுடைய மார்க்கத்தை தான் முதன்மையானதாக நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம், கற்பிக்கின்றோம் என்கின்ற ஒரு உயரிய நிகழ்வை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிற, அதற்கு உதவிய, அதற்கு பேச வந்திருக்கின்ற எல்லா மக்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்புக்கினிய சகோதரர்களே, நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த தலைப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம அசனி சாஃபை பேசிடுவாங்க. நான் சில அறிவிப்புகளை மாத்திரம் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல முஸ்லிம்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு தூய்மையான மகிழ்ச்சி. சிறார்கள் சிறார்களை முஸ்லிம்கள் எப்படி செதுக்குகிறார்கள் என்று சொல்வதற்கு தான் இந்த மேடையை நாங்கள் அமைத்து இந்த செயல்களை செஞ்சிருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் எல்லா ஊடகத்திலும் பார்த்திருப்பீர்கள், மதரசாக்கள் தீவிரவாத கூடம். இதோ இந்த மூன்று மொழிகளிலே எதற்கு அந்த சூரா சொல்லப்பட்டது என்று சொன்னால், யாராவது ஆங்கிலத்திலே இஸ்லாத்தை பற்றி பேசினாலும் சர்வதேச பயங்கரவாதி அவர் பேர், அவர் ஆங்கிலத்திலே பேசுகிறார். அல்லம் சூறாவை தான் போய் சொல்லியிருப்பார் அவர். அப்ப அன்பு சகோதரர்களே, மதரசாக்கள் என்ன செய்கின்றன, எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்கு அது பாடுபட்டு கொண்டிருக்கிறது. இத்தகைய பிள்ளைகள் தன்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு சென்றால் மாற்று மத பிள்ளைகளோடு அவர்கள் எவ்வளவு சகஜகமாக நடந்து கொள்வார்கள். அவர்கள் சிறுநீர் கழித்தால் இப்படிதான் கழிக்க வேண்டும், சிறுநீருக்கு தண்ணீர் ஊற்றி கழுவ வேண்டும், நோய் நொடிகள் விஞ்ஞான ரீதியாக வராது, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் என்று பிற பிள்ளைகளுக்கு சொல்லுகின்ற பொழுது நல்ல விஷயத்தை பிற பிள்ளைகள் கற்கின்ற வாய்ப்பு ஏற்படும். அன்பு சகோதரர்களே, குறிப்பாக ஆண் சகோதரர்களுக்கு, ஒரு பொறுப்பாளர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த இப்னு அப்பாஸ் மதரசா என்பது கிட்டத்தட்ட மூன்றாவது ஆண்டை நோக்கி துவக்கி இருக்கிறது. இந்த ஐமுமுக என்கின்ற ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நாங்கள் ஆரம்பித்து எதை இந்த மண்ணிலே விதைக்க நினைக்கிறோம் என்பதனை உங்களுக்கு தெல்ல தெளிவாக நாங்கள் படம் பிடிச்சு காய்ச்சிட்டோம். வாத்தி உல்லாஹா வாத்தி உர் ரசூல், நீங்கள் அல்லாஹிற்கும் உன்னுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், அதை கொண்டுதான் வெற்றி அடைய முடியும். அந்த வெற்றி பாதையை நோக்கி தான் கேபாய சாலிஸ்வா ஃபிர்கா இவர்களும் ஒரு அமைப்பை துவங்கி விட்டார்கள். எங்களுக்கு பயமாக இருக்கிறது, நரகம் வலிக்குது, நரகம் நம்மை சூறையாடுவதற்கு தயாராக இருக்கிறது, குறைந்த பத்தம் என்னையாவது காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நாங்கள் ஒதுங்கி இருக்கிறோமே தவிர வேற எதுவும் இல்லை. இதுல எதுவும் கிடைக்க போறதும் இல்லை. ஆட்சி அதிகாரத்தை நீ நிறுவினாயா, மாடை மாளிகையை கட்டினாயா, உனக்கென்று பல லட்சம் ரசிகர் கூட்டத்தை நீ உருவாக்கினாயா என்று எந்த வார்த்தையும் அல்லாஹ் கேட்க மாட்டான். ஃபமை யஹ்மல் மிஸ்கால ஸர்ரத்தின் கைரன் யரா வமை யஹ்மல் மிஸ்கால ஸர்ரத்தின் ஷர்ரன் யரா. ஒவ்வொரு ஆன்மாவும் கடுகளவு நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் மறுமையிலே கண்டுகொள்ளும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்கு அவனை சொர்க்கத்துக்குரியவராக ஆக்குவதற்கு தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிதிக்ரி ஃபல் முதக்கிர். இந்த குர்ஆனை நாம் லேசாக்கி இருக்கிறோம். அதற்கான ஒரு மிகப்பெரிய சான்று தான் இந்த பிள்ளைகள். இந்த சிறிய பிள்ளைகள் அற்புதமாக அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை பேசுவதற்கு காரணம் அல்லாஹ் லேசாக்கி இருக்கிறான். அதை கொண்டு நாம் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும். அல்லாஹ் கேள்வி கேட்கிறான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபி மக்ஃபாலுஹா. நீங்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா அல்லது அதற்கான பூட்டிடப்பட்டிருக்கிறதா என்று அல்லாஹ் சரமாரியான கேள்வியை கேட்கிறான். ஆகவே இந்த குர்ஆனை அறிமுகப்படுத்துவதுதான் எங்கள் இயக்கத்துடைய நோக்கம். இந்த குர்ஆனுக்குரிய மனிதர்களாக மனிதர்களை மாற்றுவதுதான் எங்கள் இயக்கத்தினுடைய நோக்கம். இந்த குர்ஆனுக்குரியவர்களாக மறுமையிலே அல்லாஹ்வுடைய சந்ததிக்கு முன்னால் எழுப்பப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த குர்ஆனுக்குரியவர்களாக மனிதர்கள் மாறுகின்ற பொழுது கலாச்சாரம் என்பது மிக முதன்மையானதாக சீரை சீரடையும் என்பதுதான் சஹாபாக்கள் நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கு கற்பித்துக் கொடுத்த மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. சஹாபாக்களை சஹாபாக்களை போன்று இஸ்லாம் வருவதற்கு முன்னால் சமூக சீர்கேட்டாளர்களை உலக வரைபடத்திலே நீங்கள் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சமூக சீர்கேட்டான செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை அப்படியே இந்த குர்ஆன் மாற்றியது. அந்த ஆயுதத்தை, அந்த கருவியை எடுத்துக்கொண்டுதான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் எங்களோடு இணைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, யாருடைய பிள்ளைகளை எல்லாம் இப்படி ஆக வேண்டும் நினைக்கிறீர்களோ, இப்னு அப்பாஸ் மதரசாவிலே நீங்கள் சேருங்கள். அதே போன்று பல பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலே நாங்கள் இந்த மதரசாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் வணிகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சதகத்துல் ஜாரியா என்கின்ற ஒரு நீங்கள் இந்த மதரசாக்கு நன்கொடையாக ஏதாவது கொடுத்தால் அந்த பிள்ளை அல்லம் சூரா கற்பித்து அவனுடைய பிள்ளைக்கு அதை கற்பித்து அவனுடைய பிள்ளை அது கற்பித்தால் அது நடைமுறைப்படுத்தினால் எவ்வளவு உங்களுக்கு நன்மை வரும் என்பதை நீங்கள் பாருங்கள். யாருமே வரமாட்டார்கள். நம்ம பிள்ளைகளும் சொன்னாங்க, நாங்கள்லாம் இப்ப பஞ்சாப் விட்டுட்டோம், நாங்க யாரையும் கொச்சைப்படுத்தியோ கோவப்படுத்தியோ பேசுவதற்கு எங்களுக்கு தகுதி இல்லை. ஏனென்றால் அமர்ந்திருக்கிற அத்தனை பேரும் பஞ்சாவுக்கு பின்னால் சுத்தியவர்கள் தான்.
பஞ்சாபை தூக்கியவர்கள் தான் அந்த பூந்திக்காக வேண்டி சண்டை போட்டுக்கிட்டு மார்லோகம் மரே சாத் மேட்ச் போன்பியா சீதே சாதனை. எல்லோரும் அப்படி இருந்தோம், நாங்க இப்படி மாறிட்டோமே. நாளைக்கு மறுமையில இஸ்லாத்துல ஒரே ஒரு நிபந்தனை இருக்குது. बा तू माता अच्छा पक्का से नमाज पढ़ लो, आजा बा तुझे अलेक में இந்த ஜன்னத் மே பேஸ்து நல்லா எங்கேயும் சொல்ல சட்டை பிடிச்சிக்குவான். நீ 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 கை திருந்து நல்ல உன்னுடைய நண்பருக்கு ஏன் சொல்லவில்லை, உன்னுடைய அண்டை வீட்டாருக்கு ஏன் சொல்லவில்லை, முஸ்லிம் அல்லாத சகோதரருக்கு ஏன் சொல்லவில்லை? நபிமார்கள் சொன்னார்கள் இல்லையா, யா கௌமி அனியமுதல்லாஹ வஜ்தனிபு தாகூத், என்னுடைய சமூகமே, ஒவ்வொரு நபியா தான் சொன்னார்கள், என்னுடைய சமூகமே நீங்கள் அல்லாஹ்வை விடுத்து தாக்கூத்தை வழிபாட்டு முறை வழிபாட்டு முறையாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று எல்லா நபிமார்களும். அப்போ முஸ்லிம் அல்லாத நண்பர்களுக்கும் இறைவன் என்பவன் ஒருவன் தான். நீங்கள் ஆராய்ச்சி செய்யுங்கள், ஆய்வு செய்யுங்கள். பல்வேறு இறைவன் இருந்தால் ரெண்டு கவுன்சிலர் இருந்தா, ஒரு கவுன்சிலர் இருந்த போதே ரோடு போடுறது இல்ல, ரெண்டு கவுன்சிலர் இருந்தா ரோடு போடுவாங்களா? அதே மாதிரி உலகத்தை இயக்க வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு கடவுள்கள் இருந்தா நம்ம நிம்மதியா இருக்க முடியுமா? பேசும்போதே ஒருத்தர் வானத்தை தள்ளி விட்டுருவான்வாரு, ஒருத்தர் பூமியை வலிச்சுக்குவான்வாரு. அது மாதிரி ஒரு கட்டுப்பாடு இல்லாத உலகமா மாறி போகும். ஆகவே ஒரு ஏகன் என்பது ஒருவனாக தான் இருக்க முடியும் என்பதை நீங்கள் சிந்தியுங்கள் சகோதரர்களே என்று அவர்களுக்கு சொல்லுகின்ற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, இந்த செய்திகளின் அடிப்படையில் நாம் போகின்ற பொழுதுதான் நாம் முன்னேறுவோம். ஆண் சகோதரர்கள் குறிப்பாக அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. நம்ம எப்படி பிள்ளைகளை உருவாக்கணும், சாதாரணமா உருவாக்க கூடாது. அலிபே இல்ல, அல்லம் சூரா இல்ல, அல்லாஹ் எவ்வளோ நம்ம மீது நம்பிக்கை வைத்து சொல்கிறான் பாருங்க. வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா அஸ்வாஜினா ஸுர்ரியாத்தினா குர்ரத அய்னி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இறைவா, என்னுடைய மனைவி மக்களை ஃபர்ஸ்ட் மனைவியை கேட்க சொல்றேன், எப்ப கண்ணுக்கு குளிர்ச்சி ஆற மாதிரி அவன் ஆர்எஸ் குக்கர்தா இல்லையா அல்லா, இல்லைன்னா மொத்தம் காலி. புரியுதுங்களா? இவர் எவ்வளவு பில்டப் வெளியே காமிச்சாலும் ஜெய் பேட்டோ ஜி ஹமர் பத் மர் வர மாலியம்னா பூரா நம்மாலும் பாயர் கேத்தி பக்கோ. இது நான் பே நான் பேசுறதுக்கு கூட ஒரு தைரியம் வேணும். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், கண மனைவியை கண்ணுக்கு குளிர்ச்சாக்கு அல்லாஹ். மனைவி மாத்திரம் கண்ணுக்கு குளிர்ச்சி ஆயிட்டாங்க பாருங்க, அவனை மாதிரி விஐபி உலகத்துல எவனும் கிடையாது. அவன மாதிரி ஒரு அமைதிக்கு சொந்தக்காரன் எவனும் கிடையாது. ஏன்னா அந்த மனைவியை கொடுத்ததுக்கு காரணம் முன்னொரு இடத்துல சொல்லுகிறான், லிதஷ்குனு இலைஹா, நீங்கள் அமைதி பெற வேண்டும் என்பதற்கு தான் நான் என்ன செஞ்சேன், உங்களிலிருந்தே உங்களை மாதிரியே அழகா அற்புதமா உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு துணையை இணையை ஏற்படுத்தினேன். அஸ்வாஜ் என்று சொல்லுகிறான், துணை இணையை ஏற்படுத்தினேன். அப்ப அந்த மனைவி அல்லாஹ் முதல்ல எனக்கு கண் குளிர்ச்சியா இருக்கணும் அல்லாஹ்.
சீரியல் பார்த்துட்டு எனக்கு சோறு போடாத இருக்கக்கூடாது அல்லா, நீ கேள்றா. டேய் இஷாக்கு பிறகு அல்லா நான் எப்பவுமே வீட்டுக்கு போனோம் அல்லா. பலர் ஒன்பதுல பத்து வரைக்கும் போறதே இல்லை. பாய் ஜாய் போலோ கத்தர் தாலிಗೆ மஜ கீகத்தோ छह महीने से देखती है की सीरियल उन्हें अब टेंशन में रहेंगी उन्हें. அல்லாத கேட்கிற டேய் முதல்ல இதெல்லாம் கேட்டுக்க, அப்புறம் தான் நீ இஸ்லாத்தை பின்பற்றி மக்களுக்கெல்லாம் சொல்றது. அமைதி என்பது மனைவி கிட்ட இருக்கணும். அதுல சொல்றா, அதாவது கண் குளிர்ச்சி ஆக்குவாயாக அல்லாஹ், மேலும் என்னுடைய பிள்ளைகளை இறையச்சவாதிகளுக்கு தலைவராக்கு. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க, ஆழமான வார்த்தை. முத்தகீன்களுக்கு தலைவராக்கணும்னா என் புள்ள எவ்வளவு முத்தகீனா இருக்கணும், என்னுடைய பிள்ளை எவ்வளவு அறிவார்ந்தவனாக இஸ்லாத்தை புரிந்தவனாக. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க கல்விக்காக வேண்டி. அதன் அடிப்படையில் தான் இந்த மதரசால அந்த பேரை வச்சிருக்கிறோம். சாதாரண பேர் இல்லை இது. நீங்க தாயிஃபுக்கு போனீங்கன்னாக்கா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பள்ளிவாசல் இருக்கும். அங்க எல்லாரும் போய் உம்ராவுக்கு செய்யக்கூடியவர்கள் உம்ராவுக்கு செல்லக்கூடிய தொழுதுட்டு வருவாங்க. அந்த பள்ளியில மதரசா இருக்குது அவருடைய பெயராக. கல்வி சிற கல்விக்காக வேண்டி அவருடைய பெயர் பெற்றவர் அவர். அன்பு சகோதரர்களே, அப்போ ஒரு பிள்ளையை இரையச்சவாதிகளுக்கெல்லாம் தலைவர் ஆக்கணும்னாக்கா அவனை எவ்வளவு டீப்பா நம்ம உருவாக்கணும், எவ்வளவு அவனை செதுக்க வேண்டும், எவ்வளவு அன்பு செலுத்த வேண்டும், எவ்வளவு பாசத்தை செலுத்த வேண்டும். அப்ப அன்பு சகோதரர்களே, இது வரைக்கும் நீங்க செஞ்சீங்களோ இல்லையோ, அல்லாஹ் இதெல்லாம் படம் பிடிச்சு மறுவழியில காட்டுவான். சொன்னல்ல பத்லா ஏக்கா நீ காத்து தபிபி, அதையும் மீறி நீ சீரியல் பார்த்தேயா, அதையும் மீறி கலாச்சார சீர்கேட்டில் இருந்தாயா? அன்பு சகோதரர்களே, ஆகவே நம்ம பிள்ளைகளை எப்படி உருவாக்குறோமோ அந்த சமூகத்துல கலாச்சார சீர்கேடா கலாச்சாரம் மேம்பாடா என்பதை நிர்ணயிக்கக்கூடியவர்கள் இந்த பிள்ளைகள் தான். இன்னும் குறிப்பா ஒரு செய்தியை சொல்லி நான் முடிச்சிடுறேன் அன்பு சகோதரிகளே. இப்போ ஆபத்து இளைஞர்களை காப்பாத்துறது மாத்திரம் இல்ல, குழந்தைகளை காப்பாற்றுவது. மூணு மாசத்துல இருந்து நீங்க ஐந்து வயது வரை பிள்ளைகளை மிக வேக வேகமாக நீங்க உடனே உங்க பிள்ளைகளுக்கு நான் சொல்லக்கூடிய ஏதாவது விஷயங்கள் தென்பட்டா உடனே நீங்க ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு சின்ன சின்ன ஸ்டான்லிக்கு போயிருங்க. அங்க வந்து ஒரு சின்ன பசங்களுக்காக விட ஒரு ஒரு முக்கியமான மருத்துவம் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம கொஞ்ச நேரத்துல வா ஜர சாதாலத்துல இதே उसका नहीं देव सेल दिए तो बैठ जाऊंगा. माँ मेरा बेटा तीन महीने में सेल देखता, माँ ऐसा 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 करता. ஐயோ, அது அது என்ன தெரியுமா உங்களுக்கு? அந்த மூணு மாசத்துல அந்த பிள்ளையை கொன்று கொண்டிருக்கிறோம். அந்த பிள்ளையை மன மனநிலை பாதிக்கப்பட்டவனாக மாட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த பிள்ளையை பைத்தியமாக்கி கொண்டிருக்கிறோம். போய் நீங்க நாளைக்கு கேளுங்க. அதை தவிர அவன் மைண்ட்ல எதுவுமே ஏறுறது இல்லையா. அவன் மனநோயாக மாறி விடுவான். நீங்கள் அழைத்தால் அவன் திரும்பி பார்க்க மாட்டான். அதே நீங்க அவனுக்கு எந்த பாட்டு போ, சுட்டி போ, சுட்டி பாட்டு, ஏதோ ஒரு பாட்டு, எதெல்லாம் நீங்க சீரியஸுக்கு போட்டு சீரியலுக்கு போட்டு அவனை உட்கார வச்சீங்களோ அந்த பாட்டை ஒண்டி பாட்டு பாருங்க, அவன் அங்க இருந்தாலும் திரும்பி பார்ப்பான்.
அப்ப நல்ல விஷயங்களை உள்வாங்குவதற்கு பதிலாக நீங்கள் மிகப்பெரிய விஷத்தை விதைத்தனுடைய விளைவாக நூற்றுக்கணக்கான பிள்ளைங்க இப்ப டெய்லி வராங்க. பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஸ்டான்லியில எதிரு சின்ன ஸ்டான்லியில அவங்களுக்கு தனி ட்ரீட்மெண்ட்டு, தனி மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி லட்சக்கணக்கான பிள்ளைகள் இந்தியா முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களாம். அப்ப அன்பு சகோதரர்களே, நாம இதுக்கு என்ன காரணம்னு சொன்னாக்கா, ஜெய் துமார் அம்மா கண பரமே ஜீனா சலாவாங்க நீ பேவார்சி பைக்கு हमें अलग जीना चल जाएंगे. இதனுடைய விளைவு தான் இது. டாக்டர் சொல்றாங்க, நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடாது, பிள்ளைகளோட தனி குடுத்தனம் இருக்கக்கூடாது. ஆயா பாட்டி தாத்தா போன்றவர்கள் உறவுகளோடு, மாமாவோடு, சித்தியோடு, தாய் மாமனோடு எல்லோரும் ஒருங்கிணைந்துதான் நீங்கள் வாழ வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய அந்த தலைமுறையை நீங்கள் மீட்டெடுக்க முடியும். இல்லை என்று சொன்னால் மனநோய் பிடித்தவனாக பைத்தியமாக தான் உங்களுடைய தலைமுறை வரும் என்று மருத்துவர்கள் சொல்லிக் கொண்டிருக்காங்க. இதே இடத்துல நம்ம ஒரு மருத்துவரை கூட்டு வந்து அடுத்த மீட்டிங்ல நம்ம பேச வைக்க போற அன்பு சகோதரர்களே, இது ஆபத்தான நிலை. இளைஞர்களை காப்பாற்றணுமா, பிள்ளைகளை காப்பாற்றணும்? சின்ன பிள்ளைகளை காப்பாத்துங்க. தயவு செய்து அவங்கள்ட்ட பேசுங்க. வா மைப்பா நானி தேரி, முதல்ல அப்படிதான் சொல்லுவாங்க, ஏ நானிக்கு தேக்கு நானிக்கு தேக்கு. இப்பெல்லாம் அது செல்கு தேக்கு செல்கு தேக்கு, எப்படி மாறி போச்சு பாருங்க அன்பு சகோதரர்களே. ஆகவே நேரம் அதிகமாக குறைவாக இருக்கிறது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் மௌலானா அவர்கள் இந்த செல்லை குறித்து அவர் பேசுவார் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய தொடர்ச்சியாக நீங்க தயவு கூர்ந்து நம்முடைய பிள்ளைகள் எல்லா இடத்திலும் நல்ல பிள்ளைகளாக எல்லா சமூகத்தோடும் ஒருங்கிணைந்து இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியை செயலால் சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாற்ற வேண்டும். அதற்கு துவா செய்ய வேண்டும். அதிகமாக வல்லதீனே யகூலுன ரப்பனா என்கின்ற அந்த துவாவை ஆண்கள் அனைவரும் மனனம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இந்த மதரசாக்காக வேண்டி வருங்காலங்களிலே உங்களுடைய வீடுகளுக்கும் உங்களுடைய கடைகளுக்கும் நம்முடைய நிர்வாகிகள் வருவார்கள். மாதம் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் சதகத்துல் சதகத்துல் ஜாரியா பண்ணுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மையத்தோடு மூன்று வருகின்றன, இரண்டு திரும்பி விடுகின்றன, ஒன்று மாத்திரம் அவனோடு செல்கின்றன. அந்த இரண்டு என்ன என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். ஒன்று உறவு முறை, இரண்டாவது அவன் சம்பாதித்த செல்வம். ஒன்று செல்வது அவன் செய்த நல்லறங்கள். அதிலே குறிப்பாக சென்ற பிறகும் பயனளிக்கக்கூடியது சதக்கத்துல் ஜாரியா என்கின்ற அந்த சதக்கா. ஆகவே அந்த சதக்கால நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்க நூறு ரூபாய் போடலன்னா நாங்க இருநூறு ரூபாய் போட்டு நடத்திடுவோம் இன்ஷா அல்லாஹ். நடத்திட்டு தான் இருக்கிறோம். நாங்க என்ன நினைக்கிறோம், நூறு நாங்க இருநூறு ரூபாய் போட்டு நீங்க சொல்லி ஒரு இருநூறு ரூபாய் போட்டா எங்களுக்கு நானூறு ரூபாய் வரும் மறுமையில. அது நன்மையாக வரும். அதற்கு தான் உங்களுக்கு அழைப்பு எடுக்கிறோம். ஆகவே நிர்வாகிகளும் இனியோட விட்டுறாதீங்க. போன வருஷம் சொன்னேன், ஒரு ரூபாய் கூட வாங்கல நீங்க. அதே மாதிரி இந்த வருஷமாவது நன்மையில மக்களை கலந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. அன்பு சகோதரர்களே, நாம் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பது மார்க்கத்தின் அடிப்படையில் செஞ்சு செயல்படக்கூடிய ஒரு இயக்கம். ஆகவே மார்க்கம் தான் நமக்கு வெற்றி தரும். இறைவனுடைய மன்னிப்பு தான் எங்களுடைய இலக்கு, அதற்தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து வருங்காலத்தை உருவாக்குவோம். அது இறை அச்சத்தின் அடிப்படையில் உருவாக்குவோம். அதற்காக வேண்டி அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக ஒவ்வொரு தொழுகையிலும் பிரார்த்திப்போம். அதே மாதிரி எனக்கு நேரம் இல்லாதனால சொல்ற, தயவு செஞ்சு தாயையோ தந்தையையோ அத்தையையோ தாய் மாமனையோ யாராக இருந்தாலும் யாரும் நீங்க ஏசி பேசாதீங்க அன்பு சகோதரர்களே. குடும்பம் தான் நம்மளுக்கு முக்கியம். குடும்பம் இல்லாத எத்தனை கோடி இருந்து என்ன பண்ண, அவன் அனாதைக்கு சமம், அனாதைக்கு சமம். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஒரு குறும்படம் வந்தது. அந்த குறும்படம் சில நிமிடங்கள். அந்த குறும்படத்துல கணவன் மனைவி பேசுவாங்க, ஏங்க உங்க அப்பாவை எப்போங்க இட்டுன்னு போய் விடுறீங்க? எங்க விடணும்? அதான் முதியோர் இல்லம் சொன்னீங்களே, முதியோர் இல்லம் சொன்னீங்களேங்க, பத்து பத்தா பத்து பாஞ்சாயிரம் ரூபாய் போனா போகுது, இட்டுன்னு போய் விட்டுருங்க, இருமா பொங்கல் லீவ்ல போய் விட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்வார், தன்னுடைய தந்தையை கொட்டுக்கிட்டு ஒரு முதியோர் இல்லத்துக்கு வருவார். வந்தவனே அங்க எதிரில அந்த முதியோர் இல்லம் நடத்தக்கூடிய முதியோர் இருப்பார். அவர் தான் நடத்துறவர். அவர்கிட்ட இந்த பையன் சொல்லுவார், அப்பா ஏசி ரூம் சொல்லிட்டாப்பா உனக்கு. வேணாம் தம்பி, எதுக்கு எனக்கு ஏசி ரூம்டா, உனக்கு ஏன்டா கஷ்டம், எனக்கு சாதா ரூமே சொல்றான், நான் இங்கேயே தங்கிக்கிறேன். முதியோர் இல்லத்துல தந்தையை விடுவதற்கு செல்லுகின்ற அந்த உரையாடல். அவரு இல்ல இல்லப்பா நீ வந்து கஷ்டப்படக்கூடாதுப்பா, நீ முதியோர்ல இருந்தாலும் ஏசி ரூம்ல இருக்கும் சார், ரெண்டாயிரம் ரூபாய் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, ஏசி ரூம் எங்க அப்பாவுக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருவார். வந்த பிறகு அவங்க அந்த அப்பா கிட்ட அவர் பேசுவார். அந்த முதியோர் இல்லம் நடத்தக்கூடியவர் ஒரு ரெண்டு செகண்ட் பேசுவார். பேசிட்டு அவர் உள்ள போயிடுவாரு. எங்க அப்பா என்ன சொன்னாரு? ஏன்பா தம்பி, உங்க அப்பாவை எனக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னமே தெரியும்பா. எப்படி உங்களுக்கு தெரியும்? அவருக்கு குழந்தை இல்லைன்னு இங்க இருந்தா ஒரு குழந்தைய கூட்டு போய் வளர்த்தாரு, அவன் தான் இவன். அந்த அவன் போய் முதியோர்ல இருக்கிறான். அது குறும்படமாக நடக்கின்ற நடைமுறையை காட்டுகிறார்கள். அன்பு சகோதரர்களே, தாயும் தந்தையும் இல்லை என்று சொன்னால் அதை விட கேவலம், அதை விட அருவருக்கத்தக்க காரியம். நீங்கள் எவ்வளோ பெரிய முதலமைச்சராகனாலும் நீங்கள் மிகப்பெரிய இழிவுக்குரியவர்கள் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறதாகவே சொந்தம் பந்தங்களை ஒருங்கிணைங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார சொல்லலாம், என்னுடைய சொந்தங்கள் எல்லாம் நல்லதே நான் செய்யறேன் யார சொல்லலாம், அப்ப கூட அவர்கள் எங்களை நிராகரிக்கிறார்கள், அப்ப அவங்களோட நான் துண்டிக்க துண்டிச்சுக்கவா? ஆ, நீ நல்லதே செய்து கொண்டிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுறாங்க. இந்த பக்கத்துல இருந்து நிராகரிக்க கூடாது, நீ வெறுக்க கூடாது, அவரிடம் பேசாம இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமிடம் மூணு நாள் பேச பேசாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மார்க்கத்துல மேரி சாஸ் கன உஜாடு ஹோ ஏக் சால் ஹோத்தா உஸ்கன பாத் கர்கோ. இதுல பெருமை இல்லை சகோதரர்களே, இது மிகப்பெரிய பாவம் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். நீங்க உங்க கணவரை சொல்றீங்களே, உங்க கணவரை உருவாக்குறது யாருன்னு நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதே மாதிரி மருமகளை திட்டுற மாமியார்களுக்கு சொல்றேன், உங்க பொண்ணா தான் நீங்க அப்படி செய்வீங்களா? இஸ்லாம் இப்படிதான் பேலன்ஸா பேசுது. ஆகவே நாம் குடும்பம் குடும்பமாக சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியசாலிகளாக நம் அனைவரும் ஆக்கி அருள்விப்பானாக. எல்லா கலாச்சார சீர்கேட்டிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.